எருமாடு உனக்கு அறிவில்லை உனக்கு. எந்த வருஷத்துக்குறான் பாரு. என்ன தெய்வம் வந்து அழகு போகிறான். இதை பொம்பளை நாங்க வந்து சந்தில் விழுந்து ஓடி எடுத்து பாக்குறோம். நாங்க மதத்துக்கு கூட போச்சு.
அடா பைத்தியக்கார கம்யூனிட்டி நியூஸ் ஆடியா. ஐயோ ஆத்தா வந்துக்கிறாப்பா. அம்மா தாயே கூழ் கூழ் கூழ்.
முடி பிடிக்காத மூடு ஆவன்.
யா முடி பிடிச்ச ஆத்தா மூட வரலா.
ம் ஏய்
அம்மா தாயே இந்த பாலக முடி மேல வந்து ஆர்த்தி யாருமா?
இரு வேணும்டா.
ஈரு வேணுமா?
ம்
என்ன சொல்ற? இந்த சின்ன சின்ன பாலக மேல வந்துக்கிறியா?
ஏய்
உன் பேருனா?
என் பேர் தெரியாது.
வேறு ஊர் கிடையாதா?
ம் இருக்குதுடா.
என்னம்மா
அகிலாண்ட கொடி பெருமாண்ட நாழிகை வழங்கக்கூடிய சூத்து காட்டு மாறி ஆத்தா.
கூடிய கூத்துக்காட்டு மாரியாத்தா.
ஆமாடா.
அம்மா நீ ஒரு ஆள் தான் வந்துக்கிறியா?
கிடையாது.
ஏமா
என் அத்தா அக்கா தங்கச்சி ஏழு பேர்
அக்கா தங்கச்சி ஏழு பேர் சொல்ற, நீ மட்டும் தான் வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
தலைவிட்டு கணிக்கு நின்னுட போயிடறானுங்க.
ஏன் அவ்வளோ ஆளு பற்றாக்குறை ஆகி போச்சியா?
பாதி பேர் கம்பெனிக்கார வாரி போடுறான், பாதி பேர் ஏறு வேலைக்கு போடுறாங்க.
அதனால அக்கா தங்கச்சிக்கு நீ இறங்கிட்டுக்கா.
நாங்க இருக்கட்டுண்ணா.
அம்மா தாயே நாங்க போட்ட பூச்செல்லாம் ஏறுவு தானம்மா?
ம் என்னதா
ஏறுவு தானா? என்னம்மா பகல்ல இவரு மாதிரியா இவரு?
பெரிய குறைய வச்சிட்டீங்கடா பாருங்க.
நாங்க எங்கம்மா குறை வச்சோம்? சிக்கன் தானே வச்சோம்.
ஏ கம்யூனிட்டி குறைடா.
குறையா?
ஆ என்னடா வருஷம் இது?
என்ன குறையுமா? ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்துச்சு.
இருபத்தி நாலு.
ஆ காலப்போக்கில் எல்லாத்தையும் மாற்றணும்.
ஆ யார் மாத்தணுன்ற?
ஏ யாருன்னு சொல்லடா, காலப்போக்கில் எல்லாத்தையும் மாற்றணும் பழமைகளை.
ஆ ஓ பழமையை மாத்தணும்.
ஆ வருஷம் வருஷம் கூழ் ஊத்துறீங்கன்னா இந்த வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல் இந்த மாதிரி ஐட்டமா போடுங்கடா.
ஆ ஆ ஆத்தா கூட இதெல்லாம் கேக்குறாளா?
கூழ் ஊத்துறது பரவாயில்ல, அதுல வேற வெங்காயத்தை அஞ்சு போட்டுறீங்க, தறி தயிர் எடுத்து ஊற்றி போடுறீங்க. ஊறப்பட்ட சளி பூச்சிக்கின்னு ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச் கடை போய் வரது. நான்
அதுக்குன்னே ஆக்ஷன் பாயிண்ட் மாத்திரை வைப்பாங்களா பக்கத்துல?
போய்கிட்டு வைக்கிறேன்ல, பக்கத்துல மாத்திரை வை போட்டுக்கின்னு கம்முன்னு உக்காந்துக்குவேன்.
ஆ ஆ சரி தாயே.
இதுல வேற ஒரு வருஷம் முள்ள கோயில் உள்ள உட்கார இருக்கிறீங்க. உள்ள ஒரு ஃபேன் போடுறீங்களா, ஒரு டிவி போடுறீங்களா, ஒரு ஏசி மாட்டுறீங்களா?
ஆ ஆத்தா கூட டிவி கேக்குறாளா?
ஒரு இடத்துல சீரியல் பாப்பேன் இல்லடா.
வர்ற ஆத்தா கூட சீரியல் பாக்குறாளமே.
பின்ன பின்ன இதுல வேற தூக்கி வண்டியில உட்கார வச்சுட்டு அவன் வீட்டுக்கு தெரு தெருவா பரபரானிச்சு மாதிரிக்கும் பரபரானிச்சுன்னு வரைக்கும்.
ஆ வரபரானா?
இதுல வேற சைட்ல முருங்கை மரங்க தான் முள்ளொலி மரங்க தான் பாக்குறீங்களா?
ஆ
மூஞ்சி ஃபுல்லா பரபரான்னு வாருதுடா பாய்க்கும். ஊறப்பட்ட பூ தூக்கி தலைமால வச்சு போடுறீங்க, அதை வேற சுமந்துங்கன்னு வர்றது.
உலகத்தையே தாங்குறீ, அந்த பூ தாங்க கூடாதம்மா.
கொஞ்சமா வச்சு கூட்டணும் வந்துடா. அவன் சாகுறதுக்கு எடுத்து ஜோடி செஞ்சிடுறீங்க.
ஆ
ஆ எவன் தாக்கின்னு வருது?
அவங்க சௌகரியத்துக்கு.
ஆ அவன் இருக்கிறீங்க எல்லாத்துலயும் தாக்கு பிடிச்சின்னு உட்காந்துக்கிறேன்.
ஆ சரிம்மா. ஆ சரிதாம்மா. அம்மா தாயே தாக்கு தாக்கு பிடிக்காதம்மா, இருமா இருமா.
இதுல வேற கூட்டு கூட்டுக்கு நிக்கலாம். டேய் நாயிரம் ரூபாய் பிரிவு குத்துறீ, அவன் வீட்டு அந்த சாமி நித்துறா. ஏன்டா பாய் குடிக்கிறீங்க, ஏன் குடிக்கிறீங்க?
ஏன் ஏன் குடிக்கிறதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது சாமிய.
பிரிவு திரு
அவங்க ஊர்ல குடிச்சு சண்டை போடுறவனே அவன் தான்.
ஆ ஒரு திருவிழா செஞ்சா குடிக்காத செய்யணும்.
ஆமா,
ஒரு பத்து ஊருக்கார ஆட்டம் பார்க்க வரானா நம்ம ஊரை பத்தி கேவலமா பேச மாட்டான்.
நம்ம ஊர்ல நம்மளே குடிச்சிட்டு கலாட்டா பண்ணா பாக்குறோம்னா சொல்லுவோம், நம்ம ஊர் தான் கேவலமா பேசுவாங்க.
என்ன அதுக்கு தான் சொல்றேன். நாளைக்கு எங்கன்னா குடிச்சிட்டு வீந்து கிடக்கும், மூஞ்சி நாய்க்கு நாக்கி கிடக்கத்தான். இன்னைக்கு ஒரு நாள் திருவிழா செய்யும் போது குடிக்காத செய்யணும்டா.
நல்ல கருத்து தாயே, நல்ல கருத்து மா தாயே.
ம் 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 எல்லாரையும் ஆட்டுக்கோ மாட்டுக்கோ எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாத்துறேன்டா நான்.
நாங்க என்னதான் தவறு செஞ்சாலும் எல்லாரையும் நீதான் கட்டி காப்பாத்துறமா. குழந்தைங்களை விட்டியம்மா எல்லாருமே வா.
எல்லாருமேடா. ஆமா ஆ எல்லாம் ஏறுவ, மலை ஏறணும் ஏணி ஏத்தாங்கடா.
சரிம்மா மா, அப்ப போட்ட பூஜைலாம் ஏறுதானே? போய் வா. ஏன்னு தான் தூக்கி போய் எலக்ட்ரிஷியன் எங்க வச்சிட்டாரு தெரியல தாயே.
சரி திருப்பைனா ஒன்று கொடுங்கடா. டேய்
இறங்கி வந்தனா ஐயா பெரிய பழமா தருவார். வா வா ராஜா.
தராரா
சாமியா வந்து சாமியா இங்கே பேசுக்கிறாயா?
சக்கலாக்கா பேபி சக்கலாக்கா பேபி.
அம்மா பாடுது பாரு, சக்கலாக்கா பேபி சக்கலாக்கா பேபி.
என்னடா
ஏன்டாடி கூட்டம் நிறைவா பார்த்து யாரும் தூங்காம அமைதியா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அருமையான ஒரு கிராமம் இது, நமது கிராமம். ஆ இந்த பக்கம் இந்த சாமி வருமா, இப்படி ஓடலாமா, இல்ல அந்த பக்கம் இந்த சாமி வருமா, அப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்துன்னு வந்தா எங்கிருந்து வர ஆத்தா
ஏ தெய்வம் வந்துடுறேன் என் மேல. சும்மா நோ நோ நோ.
எப்பா குழந்தை கொடுப்பா சும்மா அடிச்சு கிடக்கு.
குழந்தையா?
ஏம்பா கோயில் யானை மெரிக்கிறான், அவனு போய் கோயந்தன்ற.
கொஞ்சம் வாரியா வர அடிங்கோ அம்மாலாம் வர முடியாது.
ஐந்தான முகம் எதிரில் அருளை பொழியுதே, அனலான மழை காண மனம் குளிருதே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, புவனங்களாலும் அண்ணாமலையே. புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம். அண்ணாமலையானே எங்கள் அன்பில் நிறைந்தோனே, அண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. யுகம் நான்கு தாண்டியே முகமேறு காட்டியே ஜெகம் யாவும் வாழ்கின்ற அருணாச்சலா.
ஏய் முதல் மண்டியா, ஏய் கோட்ட முடியா வர்றான் பாரு டேய்.
புறாயா அடா டேய் ஃபோக்கஸ் போடா.
நடக்க முடியாது.
காத்துல கூட பிடிக்க வர்றேன், நான் மாரி வராம பாரு.
டேய், நானா பூனை பிடிக்கிறேன் நானு?
எங்க ராஜா போய் வர்ற?
டேய், தண்ணி குடிக்கலான்னு உள்ள போய் வரேன்.
என்ன மூத்திரமா குடிக்கிறான்?
ஒரு மூத்தனா மூத்தரெல்லாம் நான் பத்திங்க.
சொல்ல மாட்டா குடிப்பியா?
வாடி. ஆடா டேய், ஆடா, நல்லா பெரிய ஆளு நான் விட்டு பண்ணி மாதிரியா இருக்கிறான்.
ஆ
ஏய் சேஜி ஆயிட்டு ஆகுது.
டேய், உலகாலம் நாயகி தெரியல உரைத்த நேரம் மூணு பேர் வந்தான்.
ஆமாங்க. ஏய் ஆமா வேப்பில சப்பிங் பூ, அண்ணன் ரோஜா பூ, அதுக்கு அண்ணன் சிஷ்யா
என்னடா அது? அது என்னடா? அது என்னடான்னு கேட்டேன்.
ஏய் யாரா கூட்டிட்டா?
ஓடியா ராஜா,
வந்து வந்து யாரு கூட்டுக்காரா?
என்னடா என்னடா?
ஓ ராஜா படின்னு போட்டுனுவா.
டேய், ஏன் அரண்மனை எப்படா காத்தளிக்கிறது?
குப்பையும் மூலமா ஆ போடாதே.
ஒரே குப்பையை குழுவா காத்தளிக்கிறது. இருக்கலாமா? இருக்க விடலாமா?
ஆ ஓடி
சக்தி சுரத்தை விடுத்து உலக மக்களுக்கு காட்சி கொடுக்கும் நீ கரத்திலே துறவத்தை விடுச்சு யாருமே சுத்தம் செய்ய செய்ய கிடக்கு
செய்ய முடியாது, முடியாது. அது அது
அடைக்கடி கிடக்கு
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார், இதை யார் செய்வார்?
அநியாயம்
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், யார் செய்குவார்.
நிரோத் நிரோத் நிரோத்
டேய்,
ஏய் அரியா எங்க இருக்கிறா?
நிறுத்துன.
ஏண்டா நான் என்னடா சொன்னேன்? என்ன சொன்னேன்? தொடர்ந்து பிடிச்சி அரண்மனை சுத்தம் செய்யினா பாடுறா பாரு பாட்டு.
பாட்டு அநியாயம் அநியாயம் யாருங்க? யார் செய்வார், யார் செய்வார்? நீ பாண்டா சாமி, இந்த குரலை டெய்லி கேட்டுக்கிற சாமி.
டேய் டேய், ஏன் குரல் வளத்தை கேட்ட உடனே செவிலில் தேன் வந்து பாய்கிறதா?
ஓ ஆமா, இரும்பு காசு காதுல ஊத்துற மாதிரி இருக்குது.
என்னடா சொல்ற?
நீ கேட்கல இந்த குரல, இப்ப கேளு.
இல்லையே.
பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறோம்.
சென்னை டு திருச்சி ஜோலி ஒல்லி.
எப்பா வாலியா வா, வாங்கின்னு போயா போய் கொட்டாவில வாலி.
அங்க வாலி
ஏய், அடி அநியாயம் அநியாயம் நான் செய்வேன், அது நான் செய்வேன். அநியாயம் அநியாயம் நான் செய்வேன், நான் செய்வேன்.
யார் செய்குவார்? அநியாயம் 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 அநியாயம். யார் செய்குவார்? யார் செய்குவார்? யார் செய்குவார்?
நான் செய்வேன்.
கிணறு வெட்டும் பூதம் களம் கதையானது கதையானது தலைவிதியானது.
ஏய்,
முறையாகுமா?
என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. எஜமான் இருக்கிறாரு, அவர் சிம்மாசனத்துல அமரட்ட சொல்லிட்டு என்ன ஒரு பணிவா சிம்மாசனத்தை எடுத்து போடுறான். எவ்வளவு ஆனவ இருமா பொண்ணை எத்து போட்டு எப்படி உணங்கிறான் பாரு. டேய் டேய், யார் என்னடா யார் பணி?
என்னடா? ஆ, I am a பெரிய சூரவர்சன்.
தூர வேசக்காரன்.
யா யா.
பெரிய சூரவேசக்காரனா கிணத்துலையா?
யாரு தெரியலையே,
ஏய் விஷயத்துல யாரு நம்பேடு பாஸ்கர் தத்தா
யார் நீங்க? யார் நீங்க? பார்த்தால் தெரியவில்லையே.
ஜூம் பண்ணு, நல்லா ஜூம் பண்ணு.
ஆ ஜூம் பண்ணுங்க. என்னப்பா தெரியல
இப்ப தெரிகிறது. ஒரு பாடல் ஒன்று பாடுங்களேன்.
பாடலாம்.
ஆமா,
ஆண்டவரோட ஆட்டி மதிக்கிட்ட அட்டமா ஒய்ய பாச்சாம்பா பாட்டுதான்
ஐயா பாட்டு பாடுறீங்களே, எப்ப பாடுறீங்க?
பாடுனதான் பாட்டு.
இது பாட்டா? சரி வசனம் பேசுங்க.
அண்ட பிரசண்ட
பாட்டு சூப்பர் ஐயா.
ஏய், வசந்தி போய் வாசிங்க கிடக்குற.
வசந்தி வாசி சுகுணாவுக்கு வாசி பாட்டு இல்ல சர்ச்சு வாசி சொல்றியா?
இது என்னது வசனம் பேசுகிற, அதுக்கு வாசிக்கிற பாட்டுக்கு சும்மா உட்காந்துங்கிறேன். நான் அவ்வளோ பேர் ஆள் இல்லை.
என்னடா தெரியும்? டேய், என்னடா தெரியும் கிடக்குற?
துட்டு கொத்தலான்னு பாக்குறேங்க, துட்டு காணோம்.
துட்டு கொடுத்தால மூக்கு மேல குத்துதான்.
ஐயா இப்படி வாங்க ஐயா.
என்னடா?
இல்ல இப்படி வாங்க.
நான்
தூர வேசருக்கு கூலி கொடுக்குறவா?
கூல் ட்ரிங்க்ஸா மிராண்டாவா?
ஆமா ஆமா.
என்ன ரிங்ஸ்?
டேய், அழகாக சுத்தம் செய்து விட்டான்.
ஓ ஆ கோழி பையன்.
டேய், என்னடா அது? டேய், மொட்டை தலையா, என்னடா அது?
ஓ வச்சுட்டு போட்டுக்கிறாங்க, அப்படியே விட்டு கொடுக்குறாங்க ஐயா.
டேய், அது இல்ல, அது என்னடா?
இந்த அரிசி பையன் அந்தாண்ட இது போலா கவரு, இது லேஸ் கவரு, அந்தாண்ட டீ கப். சிஷ்யா
டேய்
என்னடா பண்ண என்னாச்சும் வச்சு நடப்பாங்க கம்முதான் நின்று மழை ஏச்சி வந்தேன்னா சாவு போடுறேன்.
டேய், எனக்கு உரிதானது ஆயிரம் நிலம் எப்படா காத்திருக்கிறது? ஒரே கிழமா காத்திருக்கிறது.
ஆவா
இருக்கலாமா? இருக்கலாமா? இந்த ஆயிரம் நிலத்தில் ஒரே நாளில் நீர் இறைச்சி, ஒரே நாளில் உழுதி, ஒரே நாளில் விதவெட்டி, ஒரே நாள் ஆத்து.
ஏய் தலை எப்படி இருக்குதே? தலை எப்படி இருக்குதே?
ஏண்டா மொட்டை தலை?
எப்படி இருக்குதே? போடா பட்ட தலையா, பட்ட தலையா.
ஏய் மொட்டை, யாரா?
ஏ பொட்ட லைன்ல வந்து
ஒரே நாள் நீர் இறைச்சி, ஒரே நாள்ல உழுதி, ஒரே நாள விதவெட்டி, ஒரே நாள நாத்தெடுத்து, ஒரே நாள நடவு நட்டி, ஒரே நாளில் கிளை பறித்து, ஒரே நாள்ல விளைய செய்து, ஒரே நாள்ல அறுவடை செய்து அனைத்தும் என் கஜனை வந்து செய்ய முடியாதா?
செய்ய முடியாது, முடியாது, முடியாதுடா.
சொல்லத்தகுமா?
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
தெரியும்.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, பரந்தாமன் மையழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே. தென்கோடி தங்கள் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் புகழ் பாடு.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஏய்,
குருவாயூரனில் அவன் தவழ்கின்றவன், கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
கர்மாந்திரம். ஐயோ, பெரிய போய்தான் நான் துணி அவுத்து முடிஞ்சிச்சு. கட்டிங் சேவிங் எந்திர எந்திர கட்டிங் சேவிங் கட்டிங் சேவிங் சேவிங்.
டேய் என்ன பண்ண கட்டிங்க? டேய் ஏ முடிய வெட்டினேன், அதை விட நான் போத்துக்குண்டாடி.
ஓ
ஆனா சேவிங் பண்ண பாருடா. டேய் என் முகத்தை எங்க வச்சு பாரு.
ஏய், அங்கதான் பண்ணுவோம். அடிக்கிற எல்லாம் இருக்கக்கூடாது.
போய் அடிக்குது.
பொம்மை அச்சுன்னு அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஏன் எவ்வளவு ஆச்சு?
தொழில் செஞ்சா காசு கொடு கட்டுவோம். இரநூத்தி ஐம்பது ஐம்பது
இருநூத்தி நூறு இருநூறு.
வாங்கடா. கூத்து வேணா ஒரு புண்ணா வேணாம். எவனா எவன் தாலி எவன் தாலினா அறியணும்.
ராஜா பூ வருதுடாய்.
ஏய் ஓடி போட்டு வந்து கொலை பண்ணி விடுவேன் எல்லாரையும்.
ஏண்டா
ஜெயிலுக்கா போனாலும் பரவாயில்ல. நான் என்ன ஆரம்பத்துலேருந்து அடிச்சுங்கிறான்.
கொலையா பண்ண போறா?
ஒரு வார்த்தை ஏன்டா அடிக்கணும்? ஒரு வார்த்தை கேட்குறியா? உன் சவுக்குறிச்சி உக்காந்து நடக்கிறா.
ராஜா சாட்டில் அடி வாங்க மாட்டீங்களோ?
ஆ அடிக்கலாம்பா, ஒரு அளவுக்கு இது.
ஆ ஏன் நாங்களாம் கஷ்டப்படல
சும்மா அடிச்சுன்னுங்கிறான். என்ன கஷ்டப்படுற? உக்காந்து நீ கிக்கு புக்கு கிக்கு புக்கு நமக்கு அரே டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னு அடிக்கிறான். ஆனா ஒரு தேடியா போய் ஜிங்சா ஜிங்சான்னு போட்டுக்கிறான்.
டொகுன்னு அடிக்கிறான்.
வாங்கினாதான் தெரியும் கஷ்டம் தெரியாது. ஆனா உன் சாமர்த்தியம் மூணுத்தையும் நல்லா செட்டி இருப்பார்.
டொகு புக்கு டொகுப்புன்னு அடிக்கிறான்.
ஆ இல்ல இல்ல ஒரு பேச்சுக்கால அப்படிதான் வரும். என்ன என்ன பண்ண சார், என்ன பண்ண போற, என்ன பண்ண போற இப்போ? அந்த ஆட்டத்துக்கு ஆட முடியாது போ.
என்னைக்கா இருந்தாலும் உன்னை அடிக்கிறதே சரிடா.
என்னெல்லாம் அடிக்காத போ. ஏய் என்ன மொச்சின்னு போறான்?
ராஜா? டேய்
ஐயா என்ன மொச்சின்னு போறான் உங்க அம்மா? டேய் மொத்த லாலா பேட்டா மொச்சின்னு போறியா? ஒன்னா
ஏ மகனே,
என்ன தம்பி மொச்சின்னு போற நீ? என்ன என்ன
ஏ பூத, ஆடத்துக்கு வராதுடா பாவி, ஆடத்துக்கு வராதுடா.
அம்மா
படிக்கிறதுக்கு போடா, படிச்சா வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சா குடும்பம் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
சொன்னதான் சொன்னதான்.
இந்த பெரியப்பா வார்த்தை கேட்காத ஆட்டத்துக்கு வந்தேன்.
ஆ
கண்டவெல்லாம் உன்னை திட்டுறான், கண்டவெல்லாம் அடிக்கிறானடா.
என்ன அடிக்கிறதுக்கு காரணமே உங்க அம்மால நீ தாண்டா தேவடியா பையன். படிச்சிருந்த பையனை போட்டு அந்த ஆட்டத்துல சேர்த்துட்டு கண்ட தேவடியா பையன்லாம் போட்டு அடிச்சுங்க. நான் நான் எங்கன்னா போய் படிச்சிருந்தா நேரம் எங்கன்னா கா காலேஜில் இருந்திருப்பேன், பெரிய ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருந்திருப்பேன் நான். மொத்தம் என்ன அடிக்கிறான் அவன் விருப்பத்துக்கா?
போச பர்த்தாளமா கம்பளம் வாங்குற அஞ்சு லட்சத்தை கட்டி கடைபிடுமா?
ஏ ஆட்டத்துக்கு வர முடியும், என்ன பண்ண முடியும்? வ வர முடியும். எவ்வளோ ஐயா பணத்தை நீ யார் வச்சுன்னு கொடுத்தா?
அஞ்சு லட்சம். என்னது
இல்ல இல்ல நான் பேசுகிறேன்,
யார் வச்சுன்னு கொடுத்தா?
பாருப்பா.
நான் பேசுகிறேன்.
ஐயோ இவர் லாடு லபு தாஸ் ஒரு பேசுவார் இவரு.
போடா டேய் போடா.
என்ன கேட்ட பெட்டிக்கிறேன்னா
பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்த?
பணத்தை யார் வச்சு கொடுத்த நான் கேட்டேன்.
Tell me tell me.
பணத்தை நான் உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
சத்தியமா உண்மைதான், நான் பொய் சொல்ல மாட்டேன். இருக்க தலைமால வச்சு இன்னைக்கு வர போகி வரேன், நான் பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா பணத்தை எங்க அம்மால வச்சுருந்தானே கொடுத்தா.
ஆமா ஆமா, உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மால வச்சு எங்க அம்மால வச்சு ஒழுங்கா சி எங்க அம்மால பக்கத்துல வச்சானே பணம் கொடுத்தா.
ஆமா,
பணம் வேணுமா? போய் எங்க அம்மா மயிறு போடுங்க, மயிறு போடுங்க போ.
நாங்க பணம் கொடுத்தலாமா அதுல இருந்து வேற போடணுமா?
குத்துதான் நம்ம
கண்ணா ராஜா செல்லக்குட்டியா இப்படி வாமா.
ஏன் கொடுக்கலடா மொத்தம் ஒண்ணுக்கு ரெண்டு சோறு தான் போடுறேன்.
ஏண்டாடி நல்லா அருமையான சாப்பாடு நம்மளாம் நல்லா அன்போடு பரிமாறினாங்க. நல்லா கடைசி வரைக்கும் நல்லா கறி குழம்பா சாப்பிட்றான் பாரு, குழம்பு குடிக்கிறான் பாரு, நல்லா தலை தலை தலைக்கிறான் பாரு, நல்லா பிரியாணி பண்ணி ஆட்டம்.
ஏய் என் வயிறு நான் துண்ணுண்டா, நான் துண்ணுண்டா.
டேய் அப்படி சாப்பிடுற இந்த வேலை விட்டு போனா வேற என்ன வேலை தெரியும்?
நீ உட்காந்து சாப்பிடும்போது அவர் சாப்பிடுவ இல்லையா?
எப்படா பொழைப்பு அந்த உலகத்துல?
ஏய் போடா அப்பால, ஒன்று தான் தலையேற்றி நீ தான் கூத்தாடி கிடக்கணும். ஐயாவுக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்குது.
என்னடா வேலை?
போன போன மாதம் எனக்கு இது எஸ்ஐ போஸ்டிங்கே வந்துச்சுல எனக்கு போலீஸில்.
S A posting.
ஆ ஏய் உங்கள் அம்மா எஸ்ஐ நான் சொல்ல கரெக்டாக தான் சொல்கிறேன்.
எஸ்ஏன்றது பசங்க இங்கிலீஷ்ல படிக்கிறது. எஸ்ஐ என்ன?
ஆ என்ன எனக்கு தெரியாதா?
அதான் என்ன?
Sub inspector. C sub இன்ஸ்பெக்டரா? C வாயில் வரலங்க அது.
டேய் அப்படி என்னடா வேலை செய்வ?
இந்த போஸ்டிங் தான். ஏய் என்னடா என்ன வேலை செய்வா? இந்த ஊரு தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போச்சுன்னு போவோம் போடா.
அத செய்டா. ஏன்னா ஒரு கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதா இல்லையோ, கோவில் இருக்குதா இல்லையோ, சாரா கடை இருக்கணும். அப்பதான் அந்த கிராமமே செழிப்பா இருக்கும்.
ஆ
ஏன்டாடி நீ மட்டும் சாரா கடை வச்சு போயிச்சுக்கிறான், கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானா?
என்ன அது ரவுண்டாலே இது கொட்டையும் கிட்டையும் கட்டிங்கன்னு மூணு டிகிரி முடிச்சுக்கின்னு கூத்தாடி கிடக்குற. டேய் நான் என்ன சொல்றேன்னா நீ என் கூட வந்துரு, உனக்கு நான் பக்கத்துலேயே சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன்.
சாரா கடையா?
ஆமாம்,
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு மொத்தம் நக்கிற வேலை. அடிக்காதடா, குவாட்டர் வாங்கி தந்தான்ட்டு நாலு பாக்கெட் வாங்கி வச்சுக்கிறேன்.
அடிப்பா ஆ அப்படி சொல்லுடா.
ஆர்எஸ் போ, வாங்கி தரேன் போ.
டேய் அடடா, ஏஜ் என்ன மத்த ஊர்ல போறத போலாம்.
ஸ்டேஜ் ஹைட்டாக தலை ஏற முடியாது தலை.
டேய் இருந்தாலும் நான் உரைத்த பிரகாரம் அனைத்து வளர்ச்சி கச்சிதமா செய்து முடித்தார். அவள் பாதத்தை பார்த்தாயா? சேராக சேர்த்து முன்னாக செலுக்கிறது. அந்த ஒரு நேரத்தில் விலகி வச்சான பேரு சந்திரசேகர் ஜமீன். மந்திரை கொலை கரத்தொட்டு எடுத்ததால் உனக்கு சந்திரசேகர் நாயனார் என்று பெயரை சூட்டினார். உங்களுக்கு நாயகர் என்ற பேரு. பாதத்தை பார்த்தாயா? சேராக சேர்த்து புண்ணாக செலுக்கிறது. ஆயினால் இன்று முதல் சேத்துக்கால் செல்லியம்மன், சேத்துக்கால் செல்லியம்மன். இந்த செல்லியம்மனுக்கு மற்றொரு பெயர் சேத்துக்கால் செல்லியம்மன். இந்த சேத்துக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா வெகு சிறப்பாக நடக்கக்கூடிய இடம் மேல் மருவத்தூர் அடுத்த மதுராந்தகம் என்று சொல்லக்கூடிய மாநகரத்தில் ஆண்டுதோறும் இடைவிடாத திருவிழா சேத்துக்கால் செல்லியம்மன் திருவிழா என்றால் வெகு சிறப்பாக நடக்கும்.